அதில் முதலாவது கேள்வியாக கொழும்புல இருந்து தெம்படக்கொடை பகுதியிலிருந்து ஃபாத்திமா என்ற ஒரு சகோதரி கேள்வி கேட்குறாங்க. முஸ்லீம்களுடைய திருமணங்களில் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடக்கிற நேரத்தில் அது நபிவழி இல்லை என்ற அடிப்படையில் அதை நாங்கள் புறக்கணித்து வருகிறோம். அதே போன்று அதை அழைக்கக்கூடியவர்களுக்கும் இது நபி வழிக்கு முரணான திருமணம், நாங்கள் வந்து கலந்து கொள்ள மாட்டோம் என்று அவர்களுக்கு பதிலையும் சொல்லிவிடுகிறோம். ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் எங்களை அவருடைய திருமண வைபவங்களுக்கு அழைக்கின்ற பொழுது அது மாற்று மதத்தவர் என்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த திருமண வைபவங்களில் கலந்து கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வியைத்தான் இந்த சகோதரி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்டிருக்கக்கூடிய சகோதரி தெளிவான ஒரு விஷயத்தை அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மார்க்கத்துக்கு முரணான, நபி வழிக்கு முரணான ஒரு திருமணங்களில் நம்ம கலந்து கொள்ளக்கூடாது என்பதை தெளிவாக விளங்கி வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு சந்தேகம், இந்த திருமணம் என்பது முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரருடைய திருமணம், அவர்களுக்கு அது நல்லதா கெட்டதா சரியா பிழையா என்பது அவர்களுக்கு தெரியாது. அப்போ அவர்களுடைய நம்பிக்கைப்படி அவர்கள் அந்த காரியத்தை செய்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து அதில் கலந்து கொள்றதுனால எங்களுக்கு ஏதாவது தவறுகள் வருமா, மார்க்கத்துக்கு அது முரணா என்ற விஷயத்தை கேட்குறாங்க. அப்போ மார்க்கத்துக்கு முரண் என்ற அடிப்படையிலே முஸ்லீம்களுடைய திருமணங்களில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு நாம் எப்படி முடிவெடுக்கிறோமோ அது போன்ற ஒரு முடிவைத்தான் யார் செய்தாலும், அது முஸ்லீம் செய்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்தாலும், அங்கே இஸ்லாத்துக்கு மாற்றமான நபிகள் நாயகத்துடைய பொன்மொழிகளுக்கு மாற்றமாக அந்த நிகழ்வுகள் அங்கே நடக்கும் என்று சொன்னால் அதில் நாங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. அது முஸ்லீம்கள் செய்கிறாங்களா முஸ்லீம் அல்லாத மக்கள் செய்கிறாங்களா என்று நாங்கள் பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் அதில் எங்களுக்குத்தான் மார்க்க சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பாவமான விஷயத்தை நீங்கள் கண்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி முஸ்லீம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி? மன்ரஆ மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர் பியதிஹி. உங்கள் ஒருவர் யாராக இருந்தாலும் சரி, ஒரு தீமையான காரியத்தை அவர் கண்டால் அதை கையினால் தடுக்கட்டும். ஃபைல்லம் எஸ்தத்தி, அவருக்கு கையினால் தடுப்பதற்கு சக்தி இல்லை என்றால் அவர் வாயினால் தடுக்கட்டும். அதற்கும் சக்தி இல்லை என்றால் அவர் உள்ளத்தினால் வெறுத்து ஒதுங்கட்டும். அதுதான் ஈமானிலேயே பலகீனமான நிலை என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயத்தை, ஒரு பாவமான விஷயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அதை தடுப்பதற்கான மூன்று வழிமுறைகள். ஒன்று, கையினால் தடுக்கணும். கையினால் தடுப்பதற்கான சக்தி இருக்கும் என்றால், அதற்கான வழி இருக்கும் என்றால் பிரச்சனை இல்லை. அது ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரருடைய வீடு, நம்முடைய கட்டுப்பாட்டை மீறிய ஒரு காரியமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் நடக்கும் என்று சொன்னால் அதை நம்ம தடுக்க முடியும். நம்முடைய குடும்பம் இல்லாமல் வேறொருவருடைய வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை, வேறொருவர் செய்கிற விஷயத்தை அவருடைய கட்டுப்பாட்டு கீழால் போய் அதை எங்களுக்கு தடுப்பதற்கு நாட்டு சட்டம் அனுமதி இல்லை. அப்போ நாங்கள் வந்து இதை வந்து எப்படி வெறுக்கிறது அப்படின்னு சொன்னால், இரண்டாவது நிலை வாயினால் சொல்ல முடியும். வாயினாலையும் சொல்ல முடியாதா அப்படின்னு சொன்னால் மூன்றாவது நிலை ஈமானில் பலகீனமான நிலை, அதில் இருந்து தவிர்ந்து கொள்வது தான், அதை புறக்கணித்து தவிர்ந்து கொள்வது தான். அப்போ வந்து நாங்கள் இந்த நிலைப்பாட்டை முஸ்லிமான ஒருவர் திருமணம் செய்கிற பொழுதும் சரி, அந்த திருமண வைபவத்தில் ஆடம்பரங்கள் நடக்குதா, வீண் விரயங்கள் நடக்குதா, மார்க்கத்துக்கு முரணான நபிகள் நாயகம் சொல்லித்தராத விஷயங்கள் அதில் நடக்குதா அப்படின்னா அதில் நாங்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடாது. அதை போய் தடுக்க முடியுமானா தடுக்க முடியாது. அதே போன்று தான் முஸ்லீம் இல்லாத ஒரு சகோதரர் அவனுடைய திருமணங்கள் திருமண வைபவங்களில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சரி, இஸ்லாத்துக்கு மாற்றமான, இஸ்லாத்துடைய கொள்கைக்கு மாற்றமான, நபிகள் நாயகம் சொல்லித்தராத ஏராளமான காரியங்கள் அந்த திருமண வைபவங்கள் நடக்கும். முஸ்லீம் அல்லாதவருடைய திருமணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடல் பாடல் இசை கச்சேரிகள் நடக்கும். அதே போன்று அங்கே வந்து மாலை போடுகிற விஷயங்கள், அதே போன்று இன்ன பிற முகூர்த்த நேரம் பார்க்குற என்ற ஒரு சம்பவம், அது இல்லாமல் ஏராளமான முரண்பாடான விஷயங்கள் அந்த நிகழ்வுகளில் நடக்கும். அப்போ எங்களுக்கு அதை போய் தடுக்க முடியாது. அப்போ நாங்கள் வந்து தவிர்ந்து கொள்வது தான் அது அது சரியான ஒரு வழிமுறை. அதே போன்று இந்த பாவமான விஷயத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லுகிற பொழுது, வகது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி, திருமறை வேதத்திலே அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றை இறக்கியிருக்கிறான். அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லா யுக்ஃபர் பிகா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய விஷயத்தை நீங்கள் செவியேற்றால், வயுஸ்தஹ்தோ பிகா, அல்லது அது கேலி செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வை நீங்கள் செவியேற்றால், ஃபலா தக்கூதுமாகும், அவர்களோடு நீங்கள் அமர வேண்டாம். ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, அது அல்லாத ஒரு பேச்சுக்கு அவர்கள் திரும்புகிற வரைக்கும் நீங்கள் அவர்களோடு அமர வேண்டாம். அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு இடம், அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படக்கூடிய ஒரு இடம் நிகழ்வு நடக்கும் என்று சொன்னால் அதை நீங்கள் செவியேற்கின்ற பொழுது, அதை நீங்கள் பார்க்கிற பொழுது அந்த இடத்துல நீங்கள் அமரக்கூடாது என்று அல்லாஹு தாலா நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பதாவது வசனத்தில் சொல்கிறதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படக்கூடிய புறக்கணிக்கப்படக்கூடிய எந்த சபைகளாக இருந்தாலும் சரி, அந்த சபைகளை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லீம் நடந்து கொள்ளக்கூடிய அழகான வழிமுறை. மார்க்கத்துக்கு முரணான சபைகள், அது முஸ்லீம்கள் செய்தாலும் முஸ்லீம் அல்லாத மக்கள் செய்தாலும் சரி, அது மாதிரியான காரியங்களிலிருந்து நம்ம தவிர்ந்து கொள்வது தான் எங்களுடைய ஈமானுக்கு சரியான வழிகாட்டல் என்கின்ற விஷயத்தை இந்த கேள்வி கேட்ட சகோதரிக்கு பதிலாக சொல்லிக்கொள்கிறேன்.